பட்டிமண்டபங்களில் பேசுகிற பல பேர் தசரதனை பெண்டாட்டிக்கு பயந்தவனாக சித்தரிப்பார்கள். ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு எவ்வளவு தூரத்திற்கு மதிப்பளிக்க வேண்டுமோ அதற்கு மேலவே பயந்து கொண்டு அவளிடத்தில் நடுங்கியவன் தசரதன் என்பதைப் போல சொல்வார்கள். இதற்கு ஒரு உதாரணம் வேறு சொல்வதுண்டு. கடைசியாக இறந்து மேலே போன தசரதன் அக்னி பிரவேச காலகட்டத்திலே மேலிருந்து கீழே வருகிறார். அப்படி வந்தவரிடத்திலே வந்த தசரதன் ராமனுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று சொல்கிறார். அப்போது ராமன் சொன்னார், அப்பா, நீ என்னுடைய தாயாகிய கைகேயியை விலக்கி வைத்து விட்டாய், தம்பியாகிய பரதனையும் விலக்கி வைத்து விட்டாய், அவர்கள் இருவரையும் மீட்டும் எனக்கு தாயும் தம்பியும் ஆம் வரம் தருக என்று கேட்கிறார். உடனே தயரதர் என்ன சொன்னார், பரதனை வேண்டுமானால் நான் மகனாக சேர்த்துக் கொள்கிறேன், ஆனால் கைகேயியை மனைவியாக சேர்த்துக் கொள்ள முடியாது என்று மறுக்கிறார். இந்த இடத்தை படித்தால் நமக்கு என்ன தோன்றும்? செத்து மேலே போன பிறகு கூட பெண்டாட்டிக்கு பயப்படுகிறார் பாருங்கள். அவளோடு மறுபடியும் மனைவி என்று அந்த அந்தஸ்தை கொடுத்து சேர்ப்பதற்கு தசரதர் பயப்படுகிறார் என்பது போல தோன்றும். அப்படி அல்ல. நான் இந்த இடத்தை விளக்கி கொண்டிருக்கிற போது ஒரு நகைச்சுவை உணர்வுடைய நண்பர் ஒரு வேடிக்கையான கதை சொன்னார். உங்களுக்கு தெரியாது, மனைவியிடத்திலே தசரதன் யமனே பயந்திருக்கிறான் என்று ஒரு கதை சொன்னார். யமன் பூமிக்கு வந்தபோது ஒரு அழகான பெண்ணிடத்திலே உள்ளத்தை பறிகொடுத்து விட்டாராம். அவளை திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு திருமணம் பண்ணி கொண்டார். ஒன்றும் தவறில்லை, அந்த பெண் ரொம்ப அன்புள்ளவள், நல்லவள், எல்லாம் சிறப்பு தான். ஆனால் கொஞ்சம் முரட்டு பேர்வழி. அவருடைய அன்பு அதிகமாகிவிட்டால் யமன் சங்கடப்பட்டு போய்விடுவார். அவ்வளவு தூரத்துக்கு முரடாக இருக்கிற அந்த பெண்ணோடு எப்படி காலத்தை கடத்துவது என்று யமனுக்கே ரொம்ப கவலையாக போய்விட்டது. சில காலத்திலே ஒரு பிள்ளை பிறந்தது. யமனுக்கு அந்த பெண்ணை விட்டுவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. ஆனால் அந்த பிள்ளையை பார்த்தால் போவதற்கு மனம் வரவில்லை. இவனுக்கு ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டாமா என்று காத்துக்கொண்டே இருந்தார். பையனுக்கு ஒரு 20 வயதான உடனே யமன் அந்த பையனை தனியாக கூப்பிட்டு சொன்னாராம், அப்பா, இனிமேல் நான் பூமியில் இருக்க முடியாது, உன் அம்மாவை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது. ஆனால் உனக்கு ஒரு நல்ல ஏற்பாடு செய்ய வேண்டும். நீ பிழைப்பதற்கு ஒரு யோசனை சொல்லுகிறேன். நீ யாருக்காவது வைத்தியம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தால், வைத்தியம் செய்தால் நான் உன்னை காப்பாற்றுவேன். எப்படி தெரியுமா? ஒரு வீட்டுக்குள் நுழைந்த உடனே நான் அங்கே இருக்கிறேனா என்று பார். யமனாகிய நான் இருந்தால் நீ என்ன வைத்தியம் செய்தாலும் அவர் பிழைக்க மாட்டார். நான் இல்லை என்றால் கண்டிப்பாக அவர் பிழைத்துக் கொள்வார். நீ தைரியமாக மருந்து கொடுக்கலாம். எனவே நீ மருத்துவம் கற்றுக்கொள். உள்ளே போனவுடன் நான் இருக்கிறேனா இல்லையா என்று பார் என்று யமன் சொல்லிவிட்டார். இந்த பையன் அதன் பிறகு எங்கு வைத்தியம் செய்ய போனாலும் யமன் இல்லை என்றால் வைத்தியம் செய்வான், கண்டிப்பாக பிழைத்துக் கொள்வார்கள். புகழ் வளர்ந்து விட்டது. அந்த ஊர் அரசருடைய பெண் நோய்வாய்ப்பட்டாள். இந்த பையனை கூப்பிட்டு அனுப்பினார்கள். அந்த பெண் ரொம்ப அழகாக இருந்தால் ராஜா சொன்னார், இந்த பெண்ணை நீ காப்பாற்றினால் இவளை உனக்கு கல்யாணம் பண்ணி தருகிறேன், நாட்டையே தருகிறேன் என்று. ஆசை ஆசையாக உள்ளே போனான் இந்த பையன். போனால் அப்பா யமன் நின்று கொண்டிருக்கிறார், யமனாக நின்று கொண்டிருக்கிறார்.
அவரை பார்த்த உடனே இவன் பயந்து விட்டான். கண்டிப்பாக வைத்தியம் செய்தாலும் பிழைக்க மாட்டாரே, என்ன செய்வது, நல்ல வாய்ப்பு பறிபோகிறதே என்று வருந்தினான். டக்கென்று அவனுக்கு நினைவு வந்தது என்ன, அப்பா யாருக்கு பயப்படுவார் என்று தெரியும் அல்லவா? வாசல் பக்கம் திரும்பி சொன்னான், அம்மா ரொம்ப நாளாக தேடிக்கொண்டிருக்கிறாய், அப்பா எங்கே எங்கே என்று. இதோ அப்பா இங்கே இருக்கிறார் என்று உள்ளே கை காட்டினான். யமன் காணாமல் போய்விட்டார். இங்கே மனைவி வந்து விடுவாளோ என்ற பயத்திலே யமனே மனைவிக்கு பயப்படுகிறாரே, அப்படியானால் தசரதன் பயப்பட மாட்டாரா என்று அந்த நண்பர் கேட்டார். நீங்கள் கொஞ்சம் நுட்பமாக பார்த்தால் தான் ஒரு உண்மை தெரியும். மனைவிக்கு பயப்படுகிறவர் அல்ல தசரதர், அறத்துக்கு பயப்படுகிறவர். அறவழியில் இல்லாத ஒருவர் மனைவியாயிருந்தாலும் அவளோடு நாம் நட்பு பாராட்டக்கூடாது என்பது தசரதருடைய அபிப்பிராயம். அறம்தான் முக்கியம்.